பிறர் பிணித்தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். Aayirathil Oruthi இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவியல் சார்ந்த கருத்துக்களை உங்கள் முன் வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நிகழ்வை முன்னெடுத்து மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும், தலைமை பொறுப்பை வகுத்தி கொண்டிருக்கும் திருமதி கோமதி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும், மிக அழகாக உரையாற்றி அமர்ந்திருக்கும் மருத்துவர் பத்மபிரியா அவர்களுக்கும், இந்த அருமையான நிகழ்வை ஒருங்கிணைத்து மற்றும் மிக ஆர்வமுடன் நடத்தி கொண்டிருக்கும் திருமதி சுமித்ரா அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு ஷஃபி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்கள். அதாவது இன்னைக்கு சண்டேனா நம்ம கல்ச்சரே இப்போ மாறிடுச்சு. ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டு ஃபுல் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்து டயர்டாகிற அளவுக்கு தான் நம்ம இப்போ சண்டே வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து சில அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் வந்து எல்லாரும் உங்ககிட்ட ஒவ்வொரு விஷயங்களை பகிர்றாங்க. கோமதி மேம் அடுத்து உங்களுக்கு மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன் அதை பற்றிலாம் நிறைய பேச இருக்கிறாங்க. ஒரு மூளை நரம்பியல் நிபுணராக ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த க்ரௌடில் வந்து ஜென்ஸும் இருக்கீங்க, லேடிஸும் இருக்கிறீங்க. அதனால் ஒரு காமன் கருத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் pre menstrual syndrome நிறைய லேடிஸ்க்கு தெரியாத உணரப்படாத விஷயமா இருக்குது இந்த pre menstrual syndrome. ஸோ அதை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு கொடுக்கலான்னு நினச்சிட்ருக்கேன். ஓகேவா? எல்லாரும் இங்கே தானே? ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சண்ட்டா? Both are present. Okay. இப்போ நம்ம வாழ்க்கையை ஒரு கடலில் ஒரு படகுல நம்ம தனித்தனியாக இப்போ ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனி போட்டு, சரியா? கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாரும் வாழ்க்கைன்ற போட்டை நம்ம போட்டை நம்ம மட்டும்தான் ஓட்ட முடியும், வேற யாராவது ஓட்ட முடியுமா? ஸோ இப்போ ஒரு கடலில் நம்ம போட்டு போயிட்டுருக்கு. அந்த போட் ரொம்ப அமைதியாக ஆழ்கடலில் போயிட்டுருக்கா, இல்லை நடுவில் தத்தளிச்சிட்ருக்கா, இல்லை அலை வந்து அடிச்சிட்டு போயிட்டுருக்கா, இல்லை திண்டாடிட்டு இருக்கா? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கும். ஆமாம் தானே? இப்போ நீங்கள் எல்லாரும் ஏன் வாழ்க்கை அந்த போட் எப்படி இருக்குது, ஒரு கரையை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னா ஒரு கலங்கரை விளக்கம் வேணும், அப்படி தானே? ஸோ ஒரு டார்கெட் வேணும் நமக்கு. நம்ம போட்டு எதை நோக்கி போகுது, ட்ராவல் பண்ணுது அப்படின்ற புரிதல் நமக்கு வேணும். அந்த புரிதலோட நம்ம வாழ்க்கை நகருதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
நம்ம எல்லாருமே சயின்ஸ் படிச்சிருப்போம். ஸ்கூலில் சயின்ஸ் படிக்காமல் இங்கே யாருமே இல்லை. ரொம்ப கஷ்டமான சயின்ஸ் என்னை பொறுத்தளவு என்னென்னா science of man, that is human. நம்மளை பற்றி நம்ம வந்து எவ்வளோ விஷயம் நம்ம உடம்புக்குள்ளே நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளே எடுத்துக்கோங்க. எவ்வளோ விஷயம் நமக்குள்ளே நடக்குது, அதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கா? இல்லை. நம்மளோட இன்னர் வேர்ல்டு பற்றிய புரிதல் நமக்குள்ளே இருக்கா? நம்ம மூளை எப்படி செயல்படுது, இதயம் எப்படி துடிக்குது, என்ன ரூட் காஸ் இருக்குது, என்ன கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் நம்மளை இயக்குது, இதை பற்றிய புரிதல் நமக்குள்ளே இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டை பற்றி ரொம்ப அனலைஸ் பண்ணுறோம். ஒரு ஃபோனே வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஃபோனில் எந்த காலும் மெசேஜும் வரலைனாலுமே அதை எத்தனை தடவை எடுத்து எடுத்து பார்க்குறோம். நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம். ஆக்சுவலாக எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும். பட் நம்மளோட இன்னர் வேர்ல்டு எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு புரிதலோட வாழ்க்கை நகர்த்தும் போது தான் நம்ம அந்த கலங்கரை விளக்கம், அந்த லைட் ஹவுஸை நோக்கி, அந்த லைட் ஹவுஸ் என்ன அப்படின்னா நம்மளோட அல்டிமேட் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் தான். ஸோ நம்ம என்டையர் லைஃப் ஜேர்னியும் நம்ம ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் அதை சாதிக்க போகிறேன், இதை சாதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சாதனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லை. நான் இதை சாதிச்சா சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? ஆனால் அந்த சாதனைக்கு நகர்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம சந்தோஷமாக நகர்த்தினோம்னா தான் ரியல் சக்ஸஸ். ஸோ அந்த ரியல் சக்ஸஸ் எனக்குள்ளே இருக்கா அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும். அதற்கான புரிதல் எனக்கிட்ட இருக்கா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மனநிலையை ஆராய்ச்சி பண்ணணும். நம்மளே ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு நாளைக்கு நமக்கு 60,000 எண்ணங்கள் வருது. அந்த 60,000 எண்ணங்களில் பாசிட்டிவ், நெகட்டிவ். இப்போ வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன பேசலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று ஒரு பேஷண்ட் பார்த்தேன் நான். 9th standard படிக்கிற ஒரு பொண்ணு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்ல வெல் டு டூ, நல்ல ஒரு நாளைக்கு 5 lakhsக்கு மேலே ஏர்ன் பண்ணுற ஃபேமிலி அவங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு காரணத்தில் நிறைய நெகட்டிவாக யோசிச்சு யோசிச்சு அவங்க அம்மா அப்பாவே அவளுக்கு சப்போர்ட்டிவாக இல்லைன்னு நினைக்கிறான். ஸோ அந்த நெகட்டிவிசமோட உச்சத்தில் அவள் என்ன பண்ணுறான்னா, ஒரு சின்னதாக ஏதாவது கத்தியோ ஏதோ பிளேடோ எடுத்து கையில் அப்படியே கீறிக்கிறது. எப்பெல்லாம் அவளுக்கு நெகட்டிவ் இமோஷன்ஸை தாங்கவே முடியலையோ, சில பேர் சொல்லுவாங்களே அப்படியே கத்தி அழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு சூழலில் அவள் வந்து கிழிச்சு கிழிச்சு தொடை ஃபுல்லாக கிழிச்சு கை ஃபுல்லாக கிழிச்சு ஆறி தான் என்கிட்ட வந்தா. அப்போ தான் கவுன்சிலிங் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அவளோட இமோஷன்ஸை அவளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல. அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசினா அவளுக்குள்ளே இவ்வளோ இன்ஜுரி இருக்குன்னே அவருக்கு தெரியல. நான் ஏன் மேடம், நான் அவளுக்கு வந்து இப்போ 9வதுன்னா அவங்களுக்கு ஏஜ் தெரிஞ்சிருக்கும். 11 வயசு வரைக்கும் நான் தான் மேம் தூக்கி வளர்த்தேன். நான் இல்லாமல் அவள் தூங்க மாட்டா. நான் பேங்க்லேருந்து வந்தோடனே அவளை தூங்க வச்சுட்டு தான் நான் மற்ற வேலைலாம் செய்வேன். அவளுக்குள்ளே இவ்வளோ இருக்கா, என்னால் நம்பவே முடியல. இப்போ ஒரு 2 வருஷமாக தான் அவள் விலகி போகிறா என்னை விட்டு. அது என்ன விஷயம் அப்படின்னா, அவள் மெனார்கி, அதாவது அந்த மாதவிடாய் சுழற்சி ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ அதில் ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் அந்த பொண்ணுக்குள்ளே வரும். அப்போ என்ன பண்ணியிருக்கா, அந்த ஈர்ப்பை வந்து அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறையா கொரியன் சீரியல்ஸ், கொரியன் சீரியல்ஸ் பார்த்துருக்கா. அது மாதிரியே அவள் அந்த கேரக்டராகவே அவள் மாறி இருக்கா அதில். ஸோ நம்ம பேரண்ட்ஸ் வந்து நல்லா கைட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த இளைய தலைமுறைகளை ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம நகர்த்தவே முடியும். ஸோ இதை வந்து ஒவ்வொருத்தரும், நான் ஏன் இதை ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன்னா, நம்ம எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம். ஆனால் ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் அப்படின்ற புரிதல் நமக்குள்ளேயும் இருக்கணும். நம்ம ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தரையும் நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும். இல்லை அப்படின்னா வியாதிக்கு தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ நம்ம லைஃப் புரிதலோட போகுதா? நான் என்ன உணவு சாப்பிட்றேன், எவ்வளோ நேரம் தூங்குறேன், ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி செய்கிறேன், என் உள்ளம் அமைதியாக தான் இருக்கா, இல்லை கோபப்படுறேனா, எரிச்சல் அடைகிறேனா, ஒரு நாளில் நான் எவ்வளோ நேரம் ஹாப்பியாக இருக்கேன், எவ்வளோ நேரம் கோபப்படுறேன், எவ்வளோ நேரம் வெறுப்புணர்வோடு இருக்கேன், இதெல்லாம் நம்ம தானே பார்க்கணும், உள்நோக்கி பார்க்கணும் அல்லவா? ஸோ உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, உள்ளத்தின் அமைதி, அடுத்தது உற்சாகம். இன்னைக்கு பார்த்தீங்களா இந்த ஃபங்க்ஷன் எவ்வளோ உற்சாகமாக எல்லாரும் ஒரு சாரி வாங்கி மேட்சிங்காக, தலைமை பொறுப்பை உட்பட எல்லாரும் ஒரு சாரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காகவே நானும் போட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு உற்சாகமாக இவ்வளோ பேரை நம்மளால் ஒருங்கிணைக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை, இதுதானே வேணும். மாற்றங்கள், சமுதாய மாற்றங்கள்ன்றது ஒரு தனிநபரோட சிந்தனையில இருந்து கூட வரலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இப்போ இன்னைக்கு எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துருக்கோம், ஏதோ ஒரு தேடலோட, ஏதோ ஒரு இப்போ வந்து தெரிஞ்சவங்களை இன்வைட் பண்ணியிருக்கலாம், போயே ஆகணுன்ற நிர்பந்தத்தில் கூட வந்து உட்காந்துருக்கலாம். ஆனால் இங்கே வந்து உட்காந்ததுக்கப்புறம் ஓகே, என்னோட நேரத்தை நான் இங்கே செலவு பண்ணுறேன், ஸோ அப்போ இந்த நேரத்தை என் ஹெல்த்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுவேன்ற மைண்ட் செட் நமக்குள்ளே வரணும். ஸோ ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணி எப்படி நம்ம செய்யணும் அப்படின்ற உணர்வு நிலையில இருந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது தான் லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு 10ஓட 11ஆ போயிடும். ஸோ உணர்வு நிலையில இருந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறோமா அப்படின்ற புரிதல் நமக்குள்ள வேணும். ஸோ உள்ளத்தோட அமைதி ரொம்ப முக்கியம். அமைதியாக இருந்தால் மட்டும்தான், சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் வரும். சோகமாகவே இருந்துட்டு என் லைஃப்பில் சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அடுத்தது நமக்கு தேவையில்லாத விஷயங்களை ஒதுக்கி வைக்க பழகணும். நம்ம எனக்கு தேவையில்லை, இது என் ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்க பழகணும். இன்க்ளூடிங் மொபைல் ஃபோன். சரியா? மொபைலில் சீரியல் பார்க்கறது, இதனால ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே மொபைல் பார்க்குற எல்லாத்துக்குமே இன்வேரியபிளி தலைவலி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, இன்விசிபிள் ஸ்ட்ரெஸ் வருது. இது வந்து ஒரு மூளை நரம்பியல் நிபுணராக கண்டிப்பாக நான் இங்கே பதிவு செய்யணும். ஏன்னா இன்விசிபிள் ஸ்ட்ரெஸ்னால எவ்வளோ மூளை தொடர்பான நோய்களோட மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். இங்கே பாருங்கள், அந்த குழந்தை அழகாக சிரிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அதுக்கு எதுவுமே தெரியலை. அந்த குழந்தைத்தனம் எல்லாத்தையும் ரசிக்குது. இங்கே என்ன நடக்குது அதை பற்றி கவலை இல்லை, அது ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நம்ம வளர வளர நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டோட இதை வந்து கனெக்ட் பண்ணி நம்மளோட எண்ணங்களுக்குள்ளே கொண்டு போகிறோம். அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணாமல் போகிறதுனால நம்ம ரொம்ப மெக்கானிக்கலாக வாழ்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ ஒரு புரிதல் அப்படின்றது வேணும். இதுதான் உங்கள் எல்லாருக்கும் நான் இன்னைக்கு கொடுக்குற அட்வைஸ். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.